யாழில் அமைக்கப்படவுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உட்கட்டுமான பணிகளை நேரில் சென்று பார்வையிட்ட அமைச்சர். குற்றவியல் கும்பல்களை முடிவுக்கு கொண்டுவர இதுவே சரியான தருணம், பொது பாதுகாப்பு அமைச்சர். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை விவகாரம் இளங்குமரன் எம்பி போலீசில் முறைப்பாடு. செம்மணியில் இன்று மதியம் வரை 12 எலும்புக்கூடுகள் அடையாளம். ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு மயிலிட்டியில் அடித்து நொறுக்கப்படும் தமிழக மீனவர்களின் படகுகள். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தினை நாளைய தினம் திங்கட்கிழமை காலை ஜனாதிபதி anura Kumara dissanayaka திறந்து வைக்கவுள்ளார். அந்த நிலையில் அலுவலகத்தின் உட்கட்டமைப்பு பணிகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இதனை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது அவர்கள் சில விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நாளைய தினம், அதாவது 1/9/2025 அன்று இலங்கையினுடைய பாரிய செயற்திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் வருகை தர இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் எங்களினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு கிளையினை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு முக்கியமாக இடம்பெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வடக்கு மக்கள் அதிக தூரம் கொழும்பு வரை பயணம் செய்து அங்கு காத்திருந்து பல்வேறு சவால்களோடு தங்களினுடைய குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைமை இருந்தது. அதனுடைய ஒரு பகுதியாக வவுனியாவில் ஏற்கனவே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட அதற்கான தேவைகள் அதிகமாக இருப்பதனால் மற்றும் மக்களினுடைய சிரமங்களை சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக பல வேண்டுகோளின் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்களினால் கடந்த முறை இங்கு வருகை தந்திருந்த பொழுது, அதாவது எங்களினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய கிளை இங்கு ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டதற்கிணங்க உடனடியாகவே அதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் அது சாத்தியமாகி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களமானது அனைத்து சேவைகளையும் இங்கு வழங்க இருக்கின்றது. தனியே கடவுச்சீட்டுகளை வழங்குவது என்பதை தாண்டி பல்வேறு வகையான செயற்பாடுகளை அது மேற்கொண்டிருக்கின்றது. அத்தனை செயற்பாடுகளும் நாளை முதல் வழமை போன்று ஏனைய இடங்களில் இடம்பெறுவது போன்று இடம்பெற இருக்கின்றன. அந்த வகையில் மக்கள் தங்களினுடைய முற்பதிவுகளை செய்து கொள்ள முடியும். அந்த ஒழுங்குகளில் தங்களினுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து உரிய அந்த கடவுச்சீட்டுகளினை ஒரு நாள் சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும், சாதாரண சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வகையில் சொல்லப்பட்ட விடயத்தினை எந்தவித தாமதமும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திற்கு உரித்தாகி இருப்பதற்காக நாங்கள் எங்களினுடைய கௌரவ ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் சார்ந்து நன்றியை தெரிவிப்பதோடு, அதனை விரைவாக ஏற்படுத்துவதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி இருந்த எங்களினுடைய யாழ் மாவட்டத்துக்கான அமைச்சரும் கடற்தொழில் கடல் வளங்கள் மற்றும் நீரியல் துறை அமைச்சரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு எங்களினுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு, அவரோடு தோளோடு தோள் நின்று இந்த செயற்பாடுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் எங்களினுடைய அரசாங்கத்துக்கான ஆலோசகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தவிர நாளைய தினம் வேறும் 3 செயற்பாடுகளை யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பிக்கின்றார். மயிலிட்டியிலே மயிலிட்டி துறைமுகமானது மூன்றாம் கட்ட விருத்திக்காக அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்குரிய அத்திவாரம் வெட்டப்பட்டு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்கான ஆயத்த வேலைகளையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நீண்ட காலங்களாக பல கேள்விக்குட்பட்டிருந்த அந்த படகுகள் நிறுத்தப்படுகின்ற இடங்களில் இடைவெளிகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பல படகுகள் வெளியே எடுக்கின்ற செயற்பாடுகளும் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளமாகிய யாழ்ப்பாணம் நூல் நிலையத்தினுடைய எண்ணியல் மயமாக்க செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டு நாளைய நிகழ்வினுடைய இறுதி நிகழ்வாக மண்டதீவில் எங்களினுடைய விளையாட்டு சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்குரிய ஆரம்ப நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றது என்பதனை யாழ்ப்பாணத்து மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடனும் பொறுப்புடனும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த செய்தி தான் விசேடமாக கடந்த முறை இங்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்த போது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் அளித்த உறுதி மொழிக்கு ஏற்ப நாளை இந்த எங்களுடைய குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தை திறப்பு விழா நடைபெற இருக்கின்றது. அதில் விசேடமாக எங்களுடைய கபிலன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இங்கு இருக்கின்ற மக்கள் பல்வேறு சிரமங்கள் எதிர்கொண்டிருந்தார்கள், பல்வேறு நெருக்கடிகள் எதிர்கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த நெருக்கடிகள் உண்டாக விசேடமாக இந்த குடியகல்வு திணைக்களத்தின் மூலமாக எங்களுடைய கடவுச்சீட்டுக்களை பெற்றுக்கொள்வது பல்வேறு சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களை இன்றைக்கு சீர் செய்கின்ற நடவடிக்கையாகவே நாங்கள் இந்த அலுவலகத்தை திறக்கின்றோம். இது மாத்திரமல்ல, இதோடு சேர்ந்து விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வருகை தந்து அல்லது ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது. அப்போ அந்த ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நாடு தழுவிய ரீதியாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அப்போ அந்த நடவடிக்கைகள் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்கின்ற முதல் நிகழ்வாக விசேடமாக அது யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம். நாளை காலை மயிலிட்டி துறைமுகத்தை விரிவாக்க நடவடிக்கை மூன்றாம் கட்ட நடவடிக்கை, அதே போன்று எங்களுடைய கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு விழா, அதே போன்று எங்களுக்கே பெருமைக்குரிய எங்களுடைய சொத்தாக கருதப்படுகின்ற யாழ் நூலகத்தினுடைய கணினிமயமாக்கல் அல்லது டிஜிட்டலைசேஷன் என்கின்ற நடவடிக்கை ஆரம்பமாக இருக்கின்றது. அதே போன்று யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கும் மக்களுடைய இளைஞர்களுடைய கூடுதலாக வேண்டுகோளாக இருந்த அதாவது எங்களுக்கு தேவையான கிரிக்கெட் மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அதற்கு ஜனாதிபதி அவர்களும் பல தடவைகள் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது எங்களுடைய ஆட்சி இந்த 5 ஆண்டுகள் முடிவதற்கு முன்னர் இங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டி ஒன்று நடைபெற வேண்டும் என்று, அதன் மூலமாக விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கும் இளைஞர்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை நம்பகத்தன்மையை வலுப்படுத்துவதற்கு எதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதையும் நாளைக்கு அடிக்கல் நாட்டு விழா இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, நாளை மறுநாள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பில் அதாவது தென்னை முக்கோணம் திட்டம் மூன்றாவது கட்டமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதில் பல்வேறு விதமான செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வட்டுவாகல் பாலத்தை காண அடிக்கல் நாட்டு விழாவும் இடம்பெற இருக்கின்றது. அப்போ இந்த வகையான பாரிய செயற்திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விசேடமாக நாளை நாங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, குறிக்கட்டுவானுடைய துறைமுகம் அதை இறங்குத்துறை மிகவும் விரிவான முறையில் நவீனமான முறையில் மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று அந்த வகையான பல்வேறு செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களுடைய KKS பிரதேசத்தில் பாரியதொரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, பரந்தன் பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, அதே போன்று மாங்குளம் பிரதேசத்தில் பாரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்கி இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய அபிமானத்தை கௌரவத்தை நிலைநாட்டுகின்ற நடவடிக்கையாக எங்களுடைய அரசாங்கம் சகலவிதமான அபிவிருத்தி வேலை திட்டங்களிலும் நாங்கள் கூடுதலான கவனத்தை யாழ்ப்பாணத்துக்கு அல்லது வடமாகாணத்துக்கு செலுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற வடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வெற்றியான தருணம் என்று நான் கருதுகின்றேன். அந்த தருணத்தை சரியான முறையில் மக்கள் பயன்படுத்துவார்கள் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதனால் மக்கள் நாளைக்கு இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தாருமாறு நாங்கள் கேட்கிறோம்.
மயிலிட்டி துறைமுக புனரமைப்பு பணிகளை நாளை தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கவுள்ள நிலையில் மயிலிட்டி துறைமுக பகுதியில் உள்ள தமிழக கடற்தொழிலாளர்களின் படகுகள் JCB வாகனம் மூலம் அடித்துடைக்கப்பட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றி மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைத்தனர். இவ்வாறு 124 படகுகள் தற்போது மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் நுழைந்த கடற்தொழிலில் ஈடுபட்டமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகளில் நீதிமன்றங்களில் தனித்தனி வழக்குகளாக நடைபெற்று வரும் நிலைகளில் சில வழக்குகள் முடிவடைந்துள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரை முடிவுற்ற வழக்குகளில் 33 படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன. மேலும் 7 படகுகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஏனைய படகுகள் மீதான வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் நாளை தினம் திங்கட்கிழமை ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுக பகுதிக்கு விஜயம் செய்யவுள்ள நிலையில் அரசுடைமையாக்கப்பட்ட 33 படகுகளையும் JCB வாகனம் மூலம் அடித்துடைத்து அவற்றை அச்சுவேலி தொழிற்பேட்டைக்கு எடுத்து செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்ட 7 படகுகளையும் அதன் உரிமையாளர்கள் கடந்த 25ஆம் தேதி தமிழகத்திலிருந்து கடற்படையினரின் பாதுகாப்புடன் மயிலிட்டி பகுதிக்கு வந்து தமது படகுகளை பார்த்துச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரையில் புதிதாக 10 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 12 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்று தினம் ஞாயிற்றுக்கிழமை 7வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்று தினம் ஞாயிற்றுக்கிழமை 39வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரை 48 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 10 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரை 191 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரை 209 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மதியத்துடன் அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் நாளை தினம் திங்கட்கிழமை காலை மீண்டும் அகழ்வு பணி ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஊடுருவியுள்ள குற்றவியல் வலையமைப்புகளை தீர்க்கமாக அகற்ற வேண்டிய நேரம் நெருங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்படி பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஹெகல் பத்ர பத்மே மற்றும் அவரது நெருங்கிய கூட்டாளிகள் பலரின் நடவடிக்கைகள் குறித்து தற்போது முழு அளவிலான விசாரணை நடைபெற்று வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த கும்பல்கள் பல ஆண்டுகளாக தங்கள் எல்லையை விரிவுபடுத்தியது மட்டுமல்லாமல் சில அரசியல் நடிகர்களின் மறைமுக ஒப்புதல் மற்றும் வெளிப்படையான ஆதரவு காரணமாக பெரும்பாலும் தண்டனையின்றி செயல்பட்டு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பிடாமல் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் இத்தகைய குழுக்கள் செழிக்க அனுமதித்த அரசியல் ஆதரவின் கலாச்சாரத்தையும் அமைச்சர் இதன்போது விமர்சித்தார். இந்த சூழல்தான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தின் ஆழமாக வேரூன்றிய அமைப்பை உருவாக்கியது. இது பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை வேட்டையாடி முறையான நிர்வாகத்தை தடுக்கிறது என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த புற்றுநோய் மேலும் பரவுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது.
சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுப்பதற்கும் செல்வாக்கு அல்லது சார்பு இருந்த போதிலும் யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு உறுதியளிப்பதற்கும் இது ஒரு முக்கியமான தருணம். பாதுகாப்பு நிறுவனங்கள் தயக்கமின்றி அல்லது அரசியல் தலையீடு இல்லாமல் செயல்பட அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை நோயாளி நலன்புரி சங்கம் பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு மக்களை அழைத்து போராட்டம் மேற்கொண்டமை அரசுக்கு எதிரான நடவடிக்கை விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த முறைப்பாடு நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை வளாகத்தில் நெதர்லாந்து அரசு நிதியுதவியில் அமைக்கப்பட்டுள்ள பெண் நோயியல் பிரிவு வைத்திய உபகரணங்களை வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்ல முற்படுவதாக நோயாளி நலன்புரி சங்கம் சுண்டு பிரசுரம் மூலம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த விடயம் பொய்யான விடயம், அரசுக்கு எதிரானது என தெரிவித்து குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.